ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். நீ என்னிடத்தில் எதை கேட்டாலும் அது என் ராஜ்யத்தின் பாதியாகிலும் அதை உனக்கு தருவேன் என்று அவளுக்கு ஆணையும் இட்டான். ஆம் தேவ ஜனமே, ஏரோது ராஜாவை மகிழ்விப்பதற்காக ஏரோதியாளின் குமாரத்தி நடனம் பண்ணுகிறாள். அவள் நடனத்தை கண்டுகளித்த ராஜா சொல்லுகிறான், என் ராஜ்யத்தில் பாதியை கேட்டாலும் நான் உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். என்ன நடந்தது முடிவிலே? யோவான் ஸ்நானனுடைய தலையை கேட்கும்படியாக அவளுடைய தாயானவள் அந்த சிறு பெண்ணை ஏவுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, நம்முடைய பிள்ளைகளை தேவனுடைய வழியிலே நடத்துவது பெற்றோருடைய கடமையா இருக்கிறது. ஏரோதியாள் எப்படி தன் பிள்ளையை வளர்க்கிறாள் என்பதை நாம் ஒரு விசையாய் நாம் என்ன செய்ய வேண்டும், இதோ கவனித்து பார்க்க வேண்டும். அநேகரை மகிழ்விக்கக்கூடிய ஒரு நடனத்தை அவள் ஆடுகிறாளாம். ஆம் தேவ ஜனமே, நம்முடைய பிள்ளைகளுடைய உடை, நம்முடைய பிள்ளைகளுடைய அலங்காரம், நம்முடைய பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பெற்றோராகிய நாம், குறிப்பாக தாயானவளாய் இருக்கக்கூடியவள் கவனமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தராகிய தேவன் இதிலே நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். சிறு பெண்ணான அவளுடைய வாழ்க்கையிலே இதோ பாருங்கள், ஒரு பெரிய சாபத்தை தாய் கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, தாயிடத்தில் வந்து கேட்கிறாள், எதை கேட்க வேண்டும் என்று சொல்லி யோவான் ஸ்நானனுடைய தலையை கேள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அது எனவேதான் நீதிமொழிகளிலே வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியில் நடத்து என்று சொல்லி வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. தன் இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளை தாய்க்கு வெக்கத்தை உடுத்தும் என்று சொல்லி, வெக்கத்தை கொண்டு வரும் என்று சொல்லி வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தேவ ஜனமே, ஏரோதியாள் தன் மகளை நடத்தினது போல அநேகர் பார்த்து நம் பிள்ளையை பெருமைப்பட வைக்க வேண்டும். அநேகர் நம் பிள்ளையை பார்த்து இதோ பெருமையாக பேச வேண்டும் என்று சொல்லி இல்லாதபடிக்கு கர்த்தருடைய சமூகத்தில் என் பிள்ளை நிற்கிறவளாக, கர்த்தருடைய ராஜ்யத்திலே நிற்கிறவளாக, அவருடைய வசனத்திலே கட்டப்பட்ட பிள்ளைகளாக என் பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்று சொல்லி நினையுங்கள். அப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி பிள்ளைகளை வழிநடத்துங்கள். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பிரகாசமாயிருக்கும். நிச்சயம் கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் சொத்தை சேர்த்து வைக்காதபடிக்கு, ஆஸ்திகளை சேர்த்து வைக்காதபடிக்கு, அதிலே நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக இல்லாதபடிக்கு பிள்ளைகளை நல்ல பழக்க வழக்கத்தில் நாங்கள் நடத்த எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. வேதத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகளின் பிரகாரமாக எங்கள் பிள்ளைகள் நடக்கும்படியாக ராஜா, பிள்ளைகளை நடத்தும்படியாக சுவாமி கர்த்தாவே எங்களுக்கு இந்த நாளிலே கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.